அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. அன்பிற்கினியவர்களே, தொழுகை இருக்கிறதோ, நாம் ஒவ்வொரு நேரம் தொழுகிறோமே, அது நஃபிலா இருக்கட்டும், சுன்னத்தா இருக்கட்டும், ஃபர்லான தொழுகையாக இருக்கட்டும், இந்த தொழுகை என்பது தஹஜ்ஜத் தொழுகை, எல்லா தொழுகையுமே, பெருநா தொழுகை, ஜும்மா தொழுகை எல்லாமே வந்து தொழுகைனாலே நாம் அல்லாஹ் கிட்ட பேசுகிற ஒரு விஷயம். நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம்ல, அதுதான் தொழுகையில் நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம். அப்போ அதனால தான் சொல்லியிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தொழுகையில் நிற்கும்போது நாம் என்ன செய்யணும், அல்லாஹ் அல்லாவை நாம் பார்க்கவில்லை என்றாலும் அல்லாஹ் நம்மை பார்க்கின்றான் என்ற கவனத்தோடு அந்த இறையச்சத்தோடு தொழும். அதே மாதிரி ஒவ்வொரு தொழுகையிலுமே இதுதான் நமக்கு கடைசி ரக்காயத்தாக இருக்குமோ என்ற எண்ணத்தோட தொழ வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த தொழுகை என்பது நாம் அல்லாஹ் கிட்ட பேசுகிற ஒரு விஷயம். இன்னைக்கு சாதாரண ஒரு ஒரு விஐபியை பார்க்க போகிறோம், ஒரு ஆளை, முக்கியமான ஆளை பார்க்க போகிறோம்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் நம்ம என்ன செய்வோம்னு சொன்னால், குளிக்காட்டியும் கூட முகத்தில் சோப் போட்டு கழுவி கொஞ்சம் நல்ல ட்ரெஸ்ஸாக அயன் பண்ண ட்ரெஸ்ஸாக போட்டுட்டு போவோம். அதுவும் பெண்கள் சொல்லவே தேவையில்லை, வெளியில் போகிறதா இருந்தாலும் சரி உடனே என்ன செய்வாங்க, மேக்கப்லாம் போட்டுட்டு போவாங்க. அப்போது சாதாரண இந்த உலகத்தினுடைய மனிதர்களுக்கே இந்த கண்ணியமும் இந்த மரியாதையும் நாம் கொடுக்கின்ற பொழுது நம்மை படைத்து பரிபாலிக்கின்ற இரட்சகனான அல்லாவுக்கு அல்லாவிடம் பேசப் போகிறோம் என்று சொன்னால் ஒவ்வொரு வக்திலையும் நாம் எப்படி கவனம் செலுத்த வேண்டும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு முன்னாடி என்ன செய்யலாம், மிஸ்வாக் செய்ய சொல்லியிருக்கிறாங்க. முகங்கால்களை கழுவிட்டு தொழுகைக்கு போக சொல்லியிருக்கிறாங்க. முகங்கால்களை, ஏன்னா நம்ம வெளியில் அங்கங்கே போயிட்டு வருவோம், வேர்த்து விறுவிறுத்து இருப்போம், நம்ம மேலே ஒரு ஸ்மெல் இருக்கும். அதனால தான் ஒவ்வொரு வக்துக்குமே மிஸ்வாக் செய்யணும். தொழுகையில் ஒளி செஞ்சுட்டு குறைஞ்சபட்சம் ஒளி செஞ்சு மொய்காங்கன்னு ஃப்ரெஷ் ஆகிட்டு என்னங்க அல்லாஹ் முன்னாடி நிற்கணும், தொழுகையில் நிற்கணும். ஆனால் நாம் இன்றைக்கி என்றைக்கு என்ன செய்யணுமா, அதெல்லாம் கவனம் செலுத்துறதில்லை. மிஸ்வாக் யாரும் செய்கிறதே இல்லை, ஒளி செய்கிறது அர்ஜென்ட்டாக வந்து ஒளி செய்கிறோம். அது மாதிரி தொழுகைக்கு பார்த்தீங்கன்னா சில பேர் ஆண்கள் வந்து பழைய சட்டை பழைய லுங்கி ஒன்று வச்சுருப்பாங்க, இந்த வெளியில் போகிறதுக்கு வாக்கிங் போகிறதுக்கு. இதை போட்டுட்டு தான் நிறைய பேர் தொழுகைக்கு வருவாங்க. பெண்கள் சொல்ல தேவையில்லை, இருக்கிற இத்து போன நைட்டி, பழைய நைட்டி, பழைய ஷாலு, வெளியில் போகும்போது எப்படி இல்லாமல் போவாங்க. தொழுகையில் நிற்கும் போது என்ன செய்வாங்க, ஆக மட்டமான பழசுகளை எடுத்து வச்சுக்கிட்டு வீட்டில் அதை போட்டுக்கிட்டு அதிலே என்ன செய்வாங்க, தொழுவாங்க. இது வந்து மிக தவறான ஒரு விஷயங்க. இதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். தொழுகையில் நிற்கிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிற ஒன்று, இருக்கிற நல்ல ஆடைகளை வச்சு நல்ல ஒரு சுத்தமான முறையில் நின்று அல்லாஹ்விடத்தில் நாம் என்ன செய்யணும், இறையச்சத்தோடு தொழ வேண்டும். இன்றைக்கி இறை தொழுகையில் இறையச்சமே இல்லை. செல்ஃபோன் அடிக்குது, செல்ஃபோனை கட் பண்ணுறோம், செல்ஃபோன் தொழுகையிலே கட் பண்ணுறோம். தொழுகையிலே என்ன செய்கிறாங்க, அந்த காலை அட்டன் பண்ணி விடுறோம். அதாவது தொழுகிறேன்னு இவர் தெரியணுமா, அதனால் என்ன செய்வோம்னா அட்டன் பண்ணி விட்டுட்டு அவர் வாட்டில் இருப்பார். இங்கே இமாம் ஓதக்கூடிய செய்யலாம் கேட்டால் ஒரு தொழுகிறாரு அப்படின்னு மற்றவங்க கட் பண்ணி விட்டுருவாங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சைஸாக செய்யும்போது நம்ம பாக்கெட்டில் இருந்து என்ன பண்ணும், ஒரு பத்து ரூபா காயின் உருண்டு போயிடும். அடுத்த அடுத்த நாலு நாலு பேர் தள்ளி போயிடும். உடனே அந்த பத்து ரூபா நமக்கு கிடைக்குமா, இல்லை அவங்க எடுத்துருவாங்களா அப்படிங்கிற ஒரு சிந்தனை. இன்னும் சில பேர் சைஸாக செய்யும்போது நோட்டுகள் பறந்துடும். நூறுரூவா நோட்டு, ஐம்பது ரூபா நோட்டு, ஐநூறுரூவா நோட்டெலாம் பறந்து நாலு அஞ்சா பேரை தாண்டி போயிடும். அந்த பணத்தை கைக்கு நம்ம சலாம் கொடுத்து அந்த நம்ம கைக்கு வர்ற வரைக்கும் அந்த பணத்துலேயும் அந்த காயினில் தான் நம்முடைய சிந்தனைகள் இருந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய நம்முடைய தொழுகை இன்றைக்கி இறையச்சம்ங்கிறது இன்றைக்கி இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. சஹாபாக்கள்லாம் தொழுவும் போது இறையச்சத்தோடு தொழுவாங்க, அழுவாங்க. ஓதக்கூடிய ஆயத்துக்களை க நரகத்தினுடைய ஆயத்துக்களை ஓதுனாங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதுருக்கிறாங்க. அதை கேட்ட சஹாபாக்களும் அழுதுருக்கிறாங்க நரகத்துடைய ஆயத்துக்களை நபி ஸல்லல்லாஹு தொழுகையில் ஓதும்போது. இன்றைக்கி நமக்கு நம்ம எத்தனை ரக்காயத்து ஓதுறது எங்கே கேட்குறது, நாம் எத்தனை ரக்காய் தொழுகிறோம் தொழுதுட்டு இருக்கிறோங்கிற சிந்தனையே நமக்கு இருக்காது. இமாமோட தக்பீர் கட்டுறோம், இமாம் சலாம் கொடுக்கும்போது நாமும் சலாம் கொடுத்துட்டு முடிச்சிடுறோம். எத்தனை என்ன இமாம் என்ன ஓதுனாரு என்ன வச்சாருங்கிற சிந்தனைகள் நமக்கு இருப்பதில்லை. எனவே தயவு செய்து நம்முடைய தொழுகையில் நாம் என்ன செய்யணும், இறையச்சத்தோடு தொழ வேண்டும். இறையச்சத்தோடு தொழுகிற தொழுகை தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். அப்படி இறையச்சத்தோடு தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தரு புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.